இனிமேல் நான் இந்த மலையில் தவம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தையினிடத்தில் சொன்னபோது அவர் கேட்கிறாராம், நீ பெரிய சக்கரவர்த்தியாக இருந்து இந்த உலகத்தை ஆட்சி செய்வான்னு நான் எதிர்பார்த்தேனே, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி யோகியாக மலையில போய் தவம் பண்றேன்னு சொல்றியே அப்படின்னு கேட்டபோது பகவான் சொன்னாராம், உங்களுடைய ஆசையும் நிறைவேறும், உங்களுடைய விருப்பத்துக்காக என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசையை நான் நிராசையாக்க மாட்டேன், அதுக்காக வருடத்தில் ஒரு நாள் நான் சக்கரவர்த்தியாக காட்சி கொடுப்பேன். நீங்கள் மாத்திரமில்லை, என்னுடைய குரு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணினார். நான் குருகுல வாசம் முடித்த போது நீ இந்த உலகத்தையெல்லாம் ஆளக்கூடிய சக்கரவர்த்தி ஆகணும்னு சொல்லி என்னுடைய குரு ஆசீர்வாதம் பண்ணினார். உங்களுடைய வாக்கும் என்னுடைய குருவுடைய வாக்கும் பொய்யாகாமல் இருப்பதற்காக மகர சங்கிரமத்தன்னைக்கு நான் உங்களுக்கு தவத்திலிருந்து கண் விழித்து சக்கரவர்த்தியாக காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பகவான் வரம் கொடுக்க, sabarimalai யில் பிரதிஷ்டை ஆன உடனேயே அசரீரியாக பகவானுடைய குரல் மன்னனுக்கு கேட்கிறது. அதில் அவர் சொல்றார், என்னை அலங்கரிப்பதற்காக திருவாபரணங்களை உருவாக்கி அந்த தங்க ஆபரணங்களை இந்த மகர சங்கிரம தினத்தன்னைக்கு இங்கே கொண்டு வாருங்கள். நீங்கள் எப்படி ஆசைப்பட்டீர்களோ அதே போல அன்று இந்த ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு நான் அரசருக்கெல்லாம் அரசனாக, ராஜாதி ராஜனாக, அகில உலக சக்கரவர்த்தியாக, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பகவான் வாக்கு கொடுக்குறார். இந்த ஆபரணங்கள் எனக்காக இல்லை, நான் சக்கரவர்த்தியாக இருக்க வேணும்னு ஆசைப்பட்ட உங்களுடைய திருப்திக்காக, உங்களுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் இதை வழி வழியாக கொண்டு வரட்டும், உங்களுடைய பிரதிநிதியாக அவர் என் முன்னால் வந்து நின்று பார்க்கட்டும், நானும் என்னுடைய தகப்பன் ஸ்தானத்தில் வைத்து அவர்களுக்கு மரியாதை செய்கிறேன் அப்படின்னு பகவான் வரம் கொடுத்தார். அதன்படி பந்தள அரச குடும்பத்தைச் சேர்ந்த ராஜ பிரதிநிதிகள் இந்த திருவாபரணத்தை sabarimalai க்கு கொண்டு வந்து திருவாபரணத்தை மகர சங்கிரமத்தன்னைக்கு மேலே கொடுத்து விட்டு கீழே தங்கியிருப்பார்கள். மூன்றாம் நாள் அவர்கள் மேலே வரும்போது அவர்கள் pandhalam அரண்மனையிலிருந்து வரக்கூடியவர்கள் ராஜ பிரதிநிதிகள், பகவானுடைய அப்பாவுடைய பிரதிநிதி, சன்னிதானத்திலிருந்து sabarimalai யுடைய Ayyappan ஐ பூஜை பண்ணக்கூடிய மேல்சாந்தி பகவானுடைய பிரதிநிதி. அவர் கீழே 18ஆம் படி இறங்கி வந்து ராஜப்பிரதிநிதிக்கு பாத பூஜை பண்ணி இவரை மேலே அழைத்து கொண்டு செல்வார். அதாவது மகனான Ayyappan தன்னுடைய தகப்பனாரை வந்து பாத பூஜை பண்ணி அழைத்து கொண்டு போகிறாராம் மேலே. அதை குறிக்கக்கூடிய விதமாக பகவானுடைய பிரதிநிதியும் ராஜ பிரதிநிதியும் வந்து இந்த சடங்கு sabarimalai யில் நடைபெறும். அப்போ இந்த மகர சங்கிரம காலம் பகவான் அந்த திருவாபரணத்தை தரித்து கொண்டு தீபாராதனை பண்ணி ராஜாதிராஜனாக தரிசனம் கொடுக்கும்போது முன்னர் தேவர்களுக்கு பகவான் ஜோதி ரூபமாக தரிசனம் கொடுத்ததை நினைவூட்டும் வகையில் பொன்னம்பலமேட்டில் ஜோதி ரூபமாக பகவானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. வானத்தில் மகர நட்சத்திரம் உதித்து நிற்கும். அந்த ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது நம்முடைய ஆத்ம தரிசனம். அதுதான் அந்த சங்கிரம காலத்துடைய விசேஷம். நான் சொன்னேன் இல்லையா, 6 சக்கரங்கள் அப்படின்னு. இந்த 6 சக்கரங்கள் கடந்து 7வதா ஒரு சக்கரம் இருக்குது, அதுக்கு சகசிராரம் அப்படின்னு பேர். இந்த சகசிராரம் எங்கே இருக்குது? நம்முடைய சிரசில் இருக்குது. அங்கே 1000 இதழ் கொண்ட தாமரையாக அந்த தாமரை மலர்ந்து நிற்க அதன் நடுவே ஜோதி ஸ்வரூபமாக ஆத்ம தரிசனம் கிடைக்கிறது. அந்த ஜோதி தரிசனம் தான் பொன்னம்பலமேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஜோதி தரிசனம். இந்த 6 சக்கரங்களையும் கடந்த 7வது சக்கரமாக விளங்கக்கூடியது பொன்னம்பலமேடு. அங்கிருந்து பகவான் ஜோதி ரூபனாக தரிசனம் கொடுக்குறான். அந்த ஜோதி தரிசனத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு வாழ்க்கையில் பூர்ணத்துவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது. நம்ம பஜனை பாடும்போது சொல்லுவோம், சுவாமியை கண்டால் மோட்சம் கிட்டும், எப்போ கிட்டும், எப்போ இப்போ கிட்டும், எவிடே கிட்டும், இவிடே கிட்டும்னு பஜனையெல்லாம் பாடுறோம். இவிடையே மோட்சம் கிடைச்சிருதுன்னா sabarimalai க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால தான் மலைக்கு போய் பகவானை தரிசனம் பண்ணி ஜோதி தரிசனம் பார்க்குறோம். ஜோதியை பார்க்கும்போதாவது நமக்கு அந்த அனுபவம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு தரிசனம் பண்ணுறோம். எவனுக்கு உண்மையான விரதம் பூர்த்தியாகிறதோ அவன் சுவாமியை பார்க்கும்போது அந்த ஜோதி தரிசனம் ஆத்ம தரிசனமாக உள்ளே ஒளிர்கிறது. அந்த ஆத்ம தரிசனமாக உள்ளே ஒளியும் போது திருமூலர் சொன்னது போல தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், நமக்குள்ளேயே ஆத்மஸ்வரூபமாக அந்த தரிசனம் கிடைக்கும் போது sabarimalai யாத்திரை பூர்ணத்துவத்தை அடைகிறது. அந்த தரிசனம் அந்த ஒரு நொடி thiruvabaranam மேலே ஏறி பகவானோட சன்னிதானத்துக்குள்ளே போய் thiruvabaranam சார்த்தி தீபாராதனை ஆன உடனே சுமார் 6:40லேருந்து 6:45க்குள்ளாக எப்போ வேணால் ஜோதி தரிசனம் நமக்கு கிடைக்கும், சொல்ல முடியாது. 3 முறை ஜோதி சுரூபனாக பகவானுடைய தரிசனம் அங்கே ஆவிர்பவிக்கிறது. மொத்தமே ஜோதியுடைய நேரம் அப்படிங்கிறது ஒரு 10லேருந்து 20 செகண்ட் கூட இருக்காது. ஒரு முறை ஜோதி தெரியும் போது மேக்ஸிமம் 2லேருந்து 3 செகண்ட் தான் இருக்கும். ஆனால் அந்த தரிசனம் அப்படிங்கிறது அந்த இடத்தில் இருந்து நம்ம பார்க்கும்போது மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு சொல்கிறோமே, இது எல்லாம் கூடியிருக்கக்கூடிய இடத்துல தான் பகவானுடைய சைதன்யம் பூர்ணமாக இருக்கும். தலம்னு சொல்லக்கூடிய மகாயோக பீட்டம் சபரிகிரி, தீர்த்தம்னு சொல்லக்கூடிய ஆகாச கங்கையே வந்திருக்கக்கூடிய பம்பா தீர்த்தம், மூர்த்தின்னு சொல்லக்கூடிய சபரிகிரீஸ்வரன். ஏன்னா அந்த பகவான் sabarimalai யில் வெறும் ஒரு பஞ்சலோக சிலையாக இல்லை, அங்கே உயிரோடு அமர்ந்திருக்கிறான். இப்பூலோகத்தில் அவதாரம் பண்ணி தன்னுடைய அவதார நோக்கம் முடிந்த உடனே இந்த மகாயோக பீடத்தில், ஸ்ரீசக்கர பீடத்தில் நான் வந்து அமர்ந்திருப்பேன், இங்கிருந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவேன்னு பகவான் சொன்னதின் வாக்குக்கு ஏற்ப அன்னைக்கு வந்து அமர்ந்தவர் அப்படியே அமர்ந்திருக்கார். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய பகவானே நம்மளுக்கு கண்ணால் பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லைங்கிறதுனால தான் பரசுராமர் ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார்.